Hello friends, welcome to Kalvi TV. நம்ம இந்த எபிசோடில் செப்டம்பர் மந்த்துடைய முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி செப்டம்பர் மந்தில் ஒரு 3 to 4 classes நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்டோம். அதோடைய கண்டினியூஷன் தான் இதில் மெயினாக நம்ம அவார்ட்ஸ், ஸ்போர்ட்ஸ் இந்த மாதிரி முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் டாபிக் தான் பார்க்க போகிறோம். வரக்கூடிய எல்லா எக்ஸாம்ஸ்க்கும். ஸோ அப்கமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஆர்பி குரூப் டி எக்ஸாம் வருது, அதே மாதிரி எஸ்ஏ எக்ஸாம் வருது, தென் என்டிபிஎஸ் எக்ஸாம் வருது இல்லையா? இந்த எல்லா எக்ஸாம்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம செப்டம்பர் மந்த்துடைய ஒரு சில முக்கியமான டாபிக் வந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற அவார்டு என்ன அப்படின்னா, so senior journalist Amish Prasannakumar. So Amish Prasannakumar அப்படிங்கிற இவருக்கு ஒரு முக்கியமான அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அவார்டு அப்படின்னா Krishi media award 2025. Krishi media award 2025 அப்படிங்கிற இந்த ஒரு அவார்டு யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்தியாவுடைய ஒரு மூத்த பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய அமீஷ் பிரசன்னகுமார். அமீஷ் பிரசன்னகுமார் அப்படிங்கிற இவருக்கு என்ன அவார்டு கொடுத்துருக்காங்க? கிருஷி மீடியா அவார்டு அப்படிங்கிற இந்த ஒரு முக்கியமான அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. இது எதுக்காக? ஹிந்தியில் கிருஷி அப்படின்னாலே என்ன அர்த்தம்னா ஃபார்மர். இந்த கிருஷி அப்படிங்கிற வார்த்தை இருக்கு இல்லையா? நீங்கள் நிறையா ஸ்கீம்ஸ் பற்றி பார்த்துருப்பீங்க, பிரதான் மந்திரி கிருஷி சிஞ்சா யோஜனா அப்படிங்கிற மாதிரி நிறையா ஸ்கீம்ஸ் பார்த்துருப்பீங்க. இதில் கிருஷி அப்படிங்கிற வார்த்தை வந்து சொன்னாலே என்ன அர்த்தம்? அது ஃபார்மர், விவசாயி அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஸோ அப்போது இந்த கிருஷி மீடியா அவார்டு அப்படிங்கிற இந்த ஒரு அவார்டு எதுக்காக அமீஷ் பிரசன்னகுமார் அப்படிங்கிற இவர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இவர் அக்ரிகல்ச்சரல் ஜேர்னலிசம், இந்த விவசாயி சார்ந்த நியூஸில் ஜேர்னல்ஸ்லாம் விவசாயம் சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் எழுதியிருக்காரு. அதனால இந்த கிருஷி மீடியா அவார்டு அப்படிங்கிற இந்த அவார்டு யாருக்கு கொடுத்துருக்காங்க? அமீஷ் பிரசன்னகுமார் அப்படிங்கிற இதுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து விவசாயம் சம்மந்த விவசாயிகள் நிறைய இஷ்யூலாம் ஃபேஸ் பண்ணுறாங்கல்ல, அதை பற்றி மீடியாஸில் நிறைய பேசியிருக்காரு, நிறைய எழுதியிருக்காரு. அந்த விஷயம்னால கிருஷி மீடியா அவார்டு யாருக்கு கொடுத்துருக்காங்க? அமீஷ் பிரசன்னகுமார் அப்படிங்கிற இவருக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ஸ்கெச்சஸ். ஸோ ஸ்கெச்சஸ் அப்படிங்கிற இது ஒரு ஸ்போர்ட்ஸ் குட்ஸ்லாம். ஸோ ஸ்போர்ட்ஸில் நம்ம அந்த கிரிக்கெட்டுக்கு விளையாடக்கூடிய ஷூவு, கிரிக்கெட்டுடைய ஜெர்சி, இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் பிராண்டு, ஸ்போர்ட்ஸ்க்கான ஷூவு, ட்ரெஸ்ஸஸ்லாம் விற்கக்கூடிய ஒரு பிராண்டு தான் யார் அப்படின்னா ஸ்கெச்சஸ் அப்படிங்கிற ஒரு முக்கியமான பிராண்டு. இந்த பிராண்டோடைய அம்பாசிடராக இதுக்கு முன்னாடி யாரை போட்டிருந்தாங்க அப்படின்னா ஜஸ்பிரித் பும்ரா இருக்கார் இல்லையா? ஸோ ஜஸ்பிரித் பும்ராவை இதுக்கு முன்னாடி இந்த ஸ்கெச்சஸ் அப்படிங்கிற பிராண்டுடைய தூதுவரா அம்பாசிடராக வந்து போட்டிருந்தாங்க. இப்போது இந்த ஸ்கெச்சஸ் பிராண்டுடைய அம்பாசிடராக வேற ஒரு முக்கியமான கிரிக்கெட் பிளேயரை நியமிச்சிருக்காங்க. யாரை அப்படின்னா இந்தியாவுடைய ஒரு முக்கியமான வேகப்பந்து வீச்சாளர், ஃபாஸ்ட் பவுலர் முகமது சிராஜ் இருக்கார் இல்லையா? ஸோ முகமது சிராஜை ஸ்கெச்சர்ஸ் பிராண்ட் அவங்களுடைய பிராண்ட் அம்பாசிடரா, அவங்களுடைய தூதுவராக யாரை நியமிச்சிருக்காங்க? நம்மளுடைய முகமது சிராஜ் அவர்களை வந்து நியமிச்சிருக்காங்க. இந்த பிராண்டை பொறுத்தவரை முக்கியமாக ஃபுட்வேர்ஸ், ஸோ இந்த ஸ்போர்ட்ஸில் விளையாடக்கூடிய ஷூவு, ஸ்லிப்பர்ஸ் இந்த மாதிரியான ஐட்டம் வந்து இவங்க நிறையா கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இன்னுமே இந்த ஸ்கெச்சஸ் உடைய ஃபுட்வேர் பிராண்டுக்கு யார் வந்து பிராண்ட் அம்பாசிடர், யார் வந்து தூதுவராக இருக்கா? சிராஜ் அவர்கள் வந்து தூதுவராக இருக்காங்க. ஸோ இனிமேல் இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா இவர் எல்லா போட்டிகளையும் இந்த பிராண்ட் வந்து ப்ரொமோட் பண்ணுவார். அதே மாதிரி இந்த பிராண்டுக்கான அட்வர்டைஸ்மெண்ட்லேயுமே யார் தான் நடிப்பா அப்படின்னா முகமது சிராஜ் அவர்கள் நடிப்பார். ஓகேவா? ஸோ அடுத்து நாதி உஸ்தவ் 2025. நாடி உஸ்தவ். ஸோ நாடி உஸ்தவ் 2025 அப்படிங்கிற இந்த ஒரு முக்கியமான ஃபெஸ்டிவல், ஒரு முக்கியமான விழா எங்கே நடந்திருக்கு அப்படின்னா புதுடெல்லியில். ஸோ நியூ டெல்லியில் நாடி உஸ்தவ் 2025 அப்படிங்கிற இந்த ஒரு விழா வந்து நடந்திருக்கு. இந்த நாதி உஸ்தவ் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் என்னன்னா ரிவர் ஃபெஸ்டிவல். இந்த நாதி உஸ்தவ் அப்படிங்கிறது என்ன? ரிவர் ஃபெஸ்டிவல் தான் என்னன்னா நதி உஸ்தவ் அப்படிங்கிறது. ஆறாவது நதி உஸ்தவ் இந்தியாவில் எங்கே கொண்டிருக்காங்க அப்படின்னா IGNCA new டெல்லியில் இருக்கக்கூடிய IGNCA அப்படிங்கிற இந்த ஒரு இடத்துல தான் இந்தியாவுடைய ஆறாவது edition of Nadi Utsav river festival வந்து நடந்திருக்கு. இந்த ஃபெஸ்டிவலில் மெயினாக வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான ரிவர்ஸ், எஸ்பெஷலி நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய கங்கா, யமுனா அந்த மாதிரி நிறைய ரிவர்ஸ் வந்து இப்போ பொல்யூஷன் ஆயிடுச்சு, அதிகமாக மாசுபட்டுருச்சு. நிறைய ரிப்போர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அந்த ரிவருடைய தண்ணியை நம்ம வந்து குளிக்கிறதுக்கே தகுதியற்றது, குடிக்கிறதை தாண்டி குளிக்கிறதுக்கே தகுதியற்றது, எந்த விஷயத்தையும் நம்ம பயன்படுத்த முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய ரிப்போர்ட்லாம் சொல்கிறாங்க. இந்த இனிஷியேட்டிவ் எதுக்காக அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய நதிகள் எல்லாமே மாசுபட்டு வருது. அந்த மாசை குறைக்கிறதுக்காக, அந்த பொல்யூஷனை குறைக்கிறதுக்காக மக்கள் என்னெல்லாம் பண்ணணும். இப்போது அந்த ரிவர்ஸ்லாம் வந்து பொல்யூட் ஆகிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன? நம்ம தான். நம்ம என்ன பண்ணுறோம், நிறைய இண்டஸ்ட்ரியல் வேஸ்ட் அந்த ரிவரில் வந்து கலக்க வைக்கிறது. அதே மாதிரி நிறையா ரிலீஜியஸ் அண்ட் ஸ்பிரிச்சுவல் விஷயத்துக்காக அந்த ரிவர் வந்து பொல்யூட் பண்ணுறோம். அந்த மாதிரி பொல்யூட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி மக்களுக்கு அவேர்னஸ் ஏற்படுத்துறதுக்காக தான் இந்த ஒரு ரிவர் ஃபெஸ்டிவல் நதி உஸ்தவ் அப்படிங்கிற இந்த ஒரு ஃபெஸ்டிவலை நியூ டெல்லியில் கண்டக்ட் பண்ணுறாங்க. So celebrate river as a cultural life line and emphasise their protection. அந்த ரிவரை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி வந்து பேசியிருக்காங்க. ஸோ இந்த ஈவெண்ட்டில் யார் ஒரு முக்கியமான சொற்பொழிவாட்டிருக்கா அப்படின்னா நம்முடைய ministry of Jal Shakti CR Patil. Ministry of Jal Shakti தான் இந்த மாதிரி ரிவர்ஸ் எல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கான, ரிவர்ஸ் எல்லாத்தையுமே ஆறுகள் எல்லாத்தையும் பாதுகாக்கிறதுக்காக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் என்ன அப்படின்னா இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் ஜல் சக்தி. இதோடைய அமைச்சர் CR Patil இருக்கார் இல்லையா, இவர் தான் இந்த ஈவெண்ட்டில் மக்கள் என்னென்ன பண்ணணும், எப்படிலாம் ரிவர் வந்து ப்ரொடெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி மக்களுக்கு அவேர்னஸ் கிரியேட் பண்ணியிருக்காரு. Okay, so next world first போலானுடைய ஆண்ட்ரஜ் பார்கேல். So இப்போ போலாண்டை சேர்ந்த ஆண்ட்ரஜ் பார்கேல் அப்படிங்கிற இவர் தான் became the first person to ski down Mount Everest without supplemental oxygen. So Mount Everest நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மவுண்ட் எவரெஸ்ட் மேலே ஏறி சாதனை பண்ணுறாங்க. ஏன்னா மவுண்ட் எவரெஸ்ட்டில் போய் ஏறுறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சாதனையாக பார்க்கப்படுது. இந்த மாதிரி மவுண்டன் ஏறுறாங்க இல்லையா, மவுண்ட் எவரெஸ்ட் இந்த மாதிரி மிக பெரிய சிகரங்களுக்கெல்லாம் ஏறும்போது என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க கூடயே ஆக்சிஜன் சிலிண்டரும் கொண்டு போவாங்க. ஏன் அப்படின்னா அந்த இடத்துல ஆக்சிஜன் தட்டுப்பாடு. நம்ம ஜாகிரஃபியில் படிச்சிருப்போம், நம்ம பூமியிலேருந்து நம்மளுடைய சீ லெவல்லேருந்து மேலே போக போக என்ன ஆகும் அப்படின்னா ஆக்சிஜனுடைய அமௌண்ட் வந்து கம்மியாகிட்டே போகும். கிரவுண்ட் லெவலில் ஆக்சிஜன் அதிகமாக இருக்கும், கிரவுண்ட்லேருந்து மேலே போக போக என்ன ஆகும், ஆக்சிஜனோட அமௌண்ட் வந்து கம்மியாகும் இல்லையா. ஸோ அதனால் இந்த மாதிரி மலை ஏறுறவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு ஆக்சிஜன் சிலிண்டர் கொண்டு போயிட்டு ஏறும் போதும் சரி இறங்கும் போதும் சரி ஆக்சிஜன் வந்து பயன்படுத்துவாங்க. ஏன் நம்ம மேலே போனால் மூச்சு திணறல் ஏற்பட்டுரும், ஆக்சிஜன் குறைபாடுனால மூச்சு திணறல் ஏற்பட்டுரும் அப்படிங்கிறதுனால அப்படி பண்ணுறாங்க. ஸோ இப்போது ஒரு முக்கியமான மலையேறும் வீரரான போலாண்டை சார்ந்த ஆண்ட்ரேஜ் பார்கேல் அப்படிங்கிற இவர் மவுண்ட் எவரெஸ்ட், நேபாளுடைய மவுண்ட் எவரெஸ்ட் இல்லையா, உலகத்துடைய ஒரு மிக உயர்ந்த சிகரமான மவுண்ட் எவரெஸ்ட் ஏறும்போது ஆக்சிஜன் சிலிண்டரோட ஏறி இருக்காரு. ஆனால் மவுண்ட் எவரெஸ்ட் வந்து கீழே நம்மளுடைய பிளெயினுக்கு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா எந்த விதமான ஆக்சிஜன் சப்ளிமெண்ட்டுமே ஆக்சிஜனுமே யூஸ் பண்ணாமல் அவர் கீழே வந்து வந்திருக்காரு. இது வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை. ஏன் அப்படின்னா இதுவரை மவுண்ட் எவரெஸ்ட்டில் ஏறின எல்லாருமே போகும்போதும் ஆக்சிஜன் சிலிண்டர் கொண்டு போய் தான் ஏறி இருப்பாங்க. அதே மாதிரி கீழே வரும்போதும் ஆக்சிஜன் சப்ளிமெண்ட்ரி ஆக்சிஜன் கொண்டு வந்து அவங்க இறங்கியிருப்பாங்க. பட் இப்போ இவர் மவுண்ட் எவரெஸ்ட் இறங்கும் போது என்ன பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி எதுவுமே வந்து பண்ணல. ஸோ இவர் வந்து கிட்டத்தட்ட 8849 மீட்டர் வந்து இறங்கியிருக்காரு. அதே மாதிரி கிட்டத்தட்ட இறங்கும்போது ஒரு 640 மீட்டர் இந்த இதில் என்ன பண்ணதே இல்லை அப்படின்னா இவர் ஆக்சிஜன் இறங்கும் போது பயன்படுத்தவே இல்லை. அதனால இந்த விஷயத்த கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டில், ஸோ கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டில் இந்த விஷயத்தை இது பண்ணுறாங்க. ஏன்னா அந்த இடத்துல ஆக்சிஜன் சுத்தமாக இருக்காது, நமக்கு மூச்சுத்திணறலாம் ஏற்படும். ஆனால் இவர் அதெல்லாம் மீறி மவுண்ட் எவரெஸ்ட்லேருந்து கீழே ஆக்சிஜன் சப்ளிமெண்ட்டே இல்லாமல் இறங்கியிருக்கார். பேர் வந்து பார்த்துங்க, பேர் என்ன, ஆண்ட்ரேஜ் பார்கேல். ஆண்ட்ரேஜ் பார்கேல் அப்படிங்கிற இவர் எந்த நாட்டை சார்ந்தவர்? போலாண்டு நாட்டை சார்ந்த இந்த மாதிரி மலை ஏறக்கூடிய ஒரு நபர் தான் யார் அப்படின்னா ஆண்ட்ரேஜ் பார்கேல் அப்படிங்கிற இந்த ஒரு நபர். So next home bound. So home bound அப்படிங்கிறது இந்தியாவுடைய ஒரு முக்கியமான மூவி. ஹோம் பவுண்ட் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான மூவி. இந்த மூவியை 2026ஆம் ஆண்டுக்கான இந்தியாவுடைய அஃபீஷியல் ஆஸ்கார் என்ட்ரி. ஸோ இந்த ஆஸ்கர் விருது கொடுக்குறாங்க இல்லையா ஒவ்வொரு ஆண்டும் ஆஸ்கர் உலக லெவலில் சிறந்த படம் எது, சிறந்த டேரக்டர் யார், ஆக்டர் ஆக்ட்ரஸ் இந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆஸ்கர் விருது வந்து கொடுப்பாங்க. ஸோ 2026ஆம் ஆண்டு 98th Oscar, 98வது ஆஸ்கர் விருது வந்து வழங்க போகிறாங்க. அதுக்கு ஆனால் ப்ராசஸ் இப்போவே ஸ்டார்ட் ஆயிருச்சு. இதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒவ்வொரு நாடுகள்லேருந்தும் அந்த நாட்டுடைய சிறந்த மூவிஸ் என்ன, சிறந்த ஃபிலிம்ஸ் என்ன அப்படிங்கிறத ஆஸ்கருக்கு வந்து பரிந்துரை பண்ணுவாங்க. இப்போது 2026ஆம் ஆண்டுக்கான ஆஸ்கர் இருக்கு இல்லையா, இதுக்கு இந்தியாவுடைய ஹோம் பவுண்ட் அப்படிங்கிற இந்த ஒரு படத்தை வந்து பரிந்துரை பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஹோம் பவுண்ட் அப்படிங்கிற படத்தை யார் வந்து இயக்கி இருக்கா, இது இயக்குனர் பேர் என்ன அப்படின்னா நீரஜ் கவாயின். ஸோ நீரஜ் கைவான் அப்படிங்கிற இவர் தான் ஹோம் பவுண்ட் அப்படிங்கிற ஒரு படத்தை வந்து இயக்கியிருந்தார். ஸோ இப்போது இந்தியாவுடைய அஃபீஷியல் ஆஸ்கர் 2026க்கான என்ட்ரியாக நாமினியாக எந்த மூவியை பண்ணியிருக்காங்க, ஹோம் பவுண்ட் அப்படிங்கிற இந்த மூவியை பண்ணியிருக்காங்க. ஸோ லாஸ்ட்டாக நிறையா தடவை வந்து லாஸ்ட் ஒரு 2 to 3 இயர்ஸாக இந்தியாவிலேருந்து நிறையா மூவிகள் ஆஸ்கருடைய ஃபைனல் ஸ்டேஜ் வர போகுது. பட் ஃபைனலில் இந்தியாவுடைய எந்த மூவிகளுமே வந்து செலக்ட் ஆகலை. பட் இப்போ என்ன பண்ணுறாங்க, ஹோம் பவுண்ட் அப்படிங்கிற இந்த மூவியை இது பண்ணுறாங்க. ஸோ யார் செலக்ட் பண்ணி அனுப்பிச்சிருக்கா அப்படின்னா Film Federation of India. Film Federation of India இருக்காங்க இல்லையா. So Film Federation of India கிட்டத்தட்ட ஒரு 23 மூவி வந்து ஃபைனலில் வந்துருந்துச்சு. பட் இதுலேருந்து இந்தியாவோட அஃபிஷியல் என்ட்ரியாக ஹோம் பவுண்ட் அப்படிங்கிற இந்த ஒரு மூவியை இது பண்ணுறாங்க. இந்த மூவியை பொறுத்தவரை இது சமூகத்தில் ரொம்ப பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருக்காங்களே அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு, அவங்களுடைய வழிகளை எடுத்துரைக்கிற ஒரு படம் தான் என்னென்னா ஹோம் பவுண்ட் அப்படிங்கிறது. ஸோ இப்போது இது வந்து இந்தியாவுடைய அஃபிஷியல் ஆஸ்கர் என்ட்ரியாக மாறி இருக்கு.
ஸோ நெக்ஸ்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம், கண்டிப்பாக இந்த இதை பற்றி எக்ஸாமில் கேட்குறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. என்ன அப்படின்னா Dada Saheb Phalke award. Dada Saheb Phalke award. Dada Saheb Phalke award அப்படிங்கிறது சினிமாவில் லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட், யார் யாரெல்லாம் சினிமாவில் வாழ்நாள் சாதனையை பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அவார்டு தான் என்ன அப்படின்னா தாதா சாஹேப் பால்கே அவார்டு. இது நிறைய பெரிய பெரிய ஆக்டர்ஸ் அமிதாப் பச்சன், ரஜினிகாந்த், இந்த மாதிரி நிறைய பெரிய பெரிய ஆக்டர்ஸ்லாம் இந்த தாதா சாஹேப் பால்கே விருது வந்து வாங்கியிருக்காங்க. இப்போது 2025ஆம் ஆண்டுக்கான தாதா சாஹேப் பால்கே விருது செப்டம்பர் மாதம் வழங்கப்பட்டது. இது யாரு கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த வருஷம் வந்து தாதா சாஹேப் பால்கே விருது மலையாளத்துடைய சூப்பர் ஸ்டாரான மோகன்லால் இருக்கார் இல்லையா, மோகன்லாலுக்கு தான் சினிமாவுடைய ஒரு லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்டான தாதா சாஹேப் பால்கே அவார்டு அப்படிங்கிற இந்த ஒரு அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. இது இப்போ 2025 செப்டம்பரில் ஒரு ஃபங்க்ஷன் நடந்துச்சு, அந்த ஃபங்க்ஷனில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இது வந்து எந்த ஆண்டுக்கு மோகன்லால் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா 2023, 2023, 2023க்காக தான் என்ன பண்ணுறாங்க தாதா சாஹேப் பால்கே விருது யாருக்கு, மோகன்லால் அவர்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதுதான் வந்து நம்ம சினிமாவுடைய ஒரு ஹையஸ்ட் அவார்டு. சினிமாவில் நிறைய அந்த ஃபிலிம்ஃபேர் அவார்டு, நேஷ்னல் அவார்டு இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. அதை கம்பேர் பண்ணும்போது இந்தியாவுடைய ஒரு ஹையஸ்ட் அவார்டு, எப்படி வந்து நம்ம அந்த சிவிலியன் அவார்டில் பாரத் ரத்னா தான் வந்து ஹையஸ்ட் அவார்டுன்னு சொல்கிறோம், அதே மாதிரி இந்தியன் சினிமாவில் கொடுக்கக்கூடிய அவார்டில் ஒரு ஹையஸ்ட் அவார்டு என்ன அப்படின்னா இந்த தாதா சாஹேப் பால்கே அவார்டு தான் வந்து ஒரு ஹையஸ்ட் அவார்டாக பார்க்கப்படுது. ஓகேங்களா? ஸோ மோகன்லாலை பொறுத்தவரை கிட்டத்தட்ட ஒரு 360 ஃபிலிம் வந்து நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நிறையா நேஷ்னல் அவார்டு, ஸ்டேட் அவார்டெலாம் வாங்கியிருக்காரு. இவருக்கு பத்மஸ்ரீ விருது, பத்ம விபூஷன் விருது எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போது 2025ஆம் ஆண்டில் எந்த ஆண்டுக்கு, 2023ஆம் ஆண்டு, 2023ஆம் ஆண்டுக்கான தாதா சாஹேப் பால்கே விருது மோகன்லால் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இதுக்கு அடுத்தபடி என்ன பண்ணாங்க அப்படின்னா மோகன்லாலுக்கு நம்ம இந்தியாவுடைய டெரிட்டோரியல் ஆர்மி இருக்கு இல்லையா, நம்ம இந்தியாவுடைய டெரிட்டோரியல் ஆர்மி, அந்த டெரிட்டோரியல் ஆர்மியில் லெப்டினன்ட் கர்னல் பட்டமும் வந்து கொடுத்தாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி வந்து இந்த டெரிட்டோரியல் ஆர்மி லெப்டினன்ட் கர்னல் பட்டம் வந்து MS Dhoni கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி 2025 நீரஜ் சோப்ரா இருக்கார்ல, இந்தியாவுடைய ஜாவ்லிங் த்ரோ வீரர் நீரஜ் சோப்ரா அவர்களுக்கும் லெப்டினன்ட் கர்னல் பட்டம் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போது இந்த தாதா சாஹேப் பால்கே விருது வாங்கினதுக்கு அப்புறமா மோகன்லால் அவர்களுக்கும் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா லெப்டினன்ட் கர்னல் பட்டத்தை நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி கீழே கூடிய டெரிட்டோரியல் ஆர்மியில் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. ஸோ போன வருஷம் 2024 தாதா சாஹேப் பால்கே விருது யாருக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னா மிதுன் சக்கரவர்த்தி. யாருக்கு? மிதுன் சக்கரவர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெஸ்ட் பெங்காலை சார்ந்த ஒரு ஆக்டர் தான் மிதுன் சக்கரவர்த்தி. அவருக்கு போன வருஷம். ஸோ இந்த ஆண்டு 2025 யாருக்கு கொடுத்துருக்காங்க? மோகன்லால் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியமான. அதே மாதிரி தாதா சாஹேப் பால்கே இருக்கார்ல, இவர் யார் அப்படின்னா இவர் தான் இந்தியாவுடைய முதல் படமான ராஜா ஹரிச்சந்திர. ராஜா ஹரிச்சந்திர அப்படிங்கிற இந்தியாவுடைய முதல் படம். இந்த படத்தை இயக்குற நபர் தான் யார்? தாதா சாஹேப் பால்கே. அதனால் இவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நிறைய எக்ஸாம்பிள் இன்னொரு ஒரு கேள்வி கேட்குறாங்க, முதல் முதல்ல தாதா சாஹேப் பால்கே விருது யாருக்கு வழங்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி. ஸோ முதல் முதல்ல தாதா சாஹேப் பால்கே விருதை வாங்கினவங்க ஒரு பெண், ஒரு ஃபீமேல் ஆக்ட்ரஸ். அவங்களுடைய பேர் என்ன அப்படின்னா தேவகி ராணி. ஸோ தேவகி அப்படிங்கிறவங்க தான் வந்து முதல் முதல்ல தாதா சாஹேப் பால்கே விருது வந்து வாங்கியிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு டாக்டர் மன்மோகன் சிங், இந்தியாவுடைய முன்னாள் ஆர்பிஐ கவர்னராக இருந்த நபர், இந்தியாவுடைய முன்னாள் ஃபினான்ஸ் மினிஸ்டர், அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டராக இருந்த நபர் தான் யார் அப்படின்னா மன்மோகன் சிங் அவர்கள். இவருக்கு என்ன அவார்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னா PV Narasimha Rao award. PV Narasimha Rao award அப்படிங்கிற இந்த ஒரு முக்கியமான அவார்டு யாருக்கு கொடுத்துருக்காங்க? டாக்டர் மன்மோகன் சிங் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன award? PV Narasimha Rao memorial award. Narasimha Rao இருக்கார் இல்லையா, இவரும் இந்தியாவுடைய முன்னாள் பிரைம் மினிஸ்டர் இருந்த நபர். 1991 1991 இந்தியாவுடைய எக்கனாமிக் ரிஃபார்ம் நடந்துச்சு இல்லையா, liberalisation, privatisation, globalisation, LPG reform. அந்த எல்பிஜி ரிஃபார்ம் நடந்தப்போ இந்தியாவுடைய பிஎம்மாக இருந்த நபர் தான் யார் அப்படின்னா நம்மளுடைய நரசிம்மராவ். இவருடைய நினைவை என்ன பண்ணுறாங்க, வருஷம் வருஷம் யார் யாரெல்லாம் வந்து இந்த கவர்னன்ஸில் மித்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஃபீல்டில் சிறந்து விளங்குறாங்களோ அவங்களுக்கு இந்த நரசிம்மராவ் மெமோரியல் அவார்டு அப்படிங்கிற இந்த ஒரு அவார்டு வந்து கொடுப்பாங்க. ஸோ இப்போது இந்த அவார்டு யார் கொடுத்துருக்காங்க? மன்மோகன் சிங் அவர்களுக்கு. ஸோ போன வருஷம் மன்மோகன் சிங் இறந்து போயிட்டாரு. பட் இருந்தாலும் இந்த வருஷம் என்ன பண்ணுறாங்க, அவருக்கு இந்த அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அவார்டு யார் வாங்கியிருக்கா அப்படின்னா அவருடைய ஒய்ஃபு குருஷரன் கவுர் அப்படிங்கிற இவங்க தான் வந்து வாங்கியிருக்காங்க. எதுக்காக? Recognise his monumental contribution to Indian economic policy. மன்மோகன் சிங் இந்தியாவுடைய பொருளாதார கொள்கை, அதாவது 1991 1991 இந்தியாவுடைய எக்கனாமிக் பாலிசி நடந்துச்சு இல்லையா, இந்தியாவுடைய எக்கனாமிக் பாலிசி புதுசாக கொண்டு வந்தாங்கல்ல, அதை கொண்டு வந்ததில் மன்மோகன் சிங் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொறுப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த 1991 எக்கனாமிக் ரிஃபார்ம் அப்போது இந்தியாவுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்தது யார் அப்படின்னா மன்மோகன் சிங் அவர்கள் தான். ஸோ அதனால் அவர் நிறைய முக்கியமான இந்த ரிஃபார்மில் முக்கியமான ஒரு பங்கு இருக்குது. அதனால தான் என்ன பண்ணுறாங்க, PV Narasimha Rao memorial award அப்படிங்கிற இந்த ஒரு அவார்டை டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. So next National Geo Science Award. National Geo Science Award, தேசிய புவி அறிவியல் விருது, தேசிய புவி அறிவியல் விருது அப்படிங்கிற இந்த ஒரு விருது வந்து கொடுக்குறாங்க. இது இந்த ஜியோ சயின்ஸ் ஃபீல்டு இருக்கு இல்லையா, ஜியோ சயின்ஸ் ஃபீல்டில் யார் யாரெல்லாம் சிறப்பாக செயல்பட்டுருக்காங்களோ அவங்களுக்காக கொடுக்கக்கூடிய ஒரு அவார்டு தான் என்ன அப்படின்னா இந்த நேஷ்னல் ஜியோ சயின்ஸ் அவார்டு, தேசிய புவி அறிவியல் விருது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு விருது. ஸோ 2025 அந்த தேசிய புவி அறிவியல் விருது யார் யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இது வந்து நிறையா முக்கியமான நபர்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் இந்தியாவுடைய one of the oldest and most prestigious award, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவுடைய அவார்ட்லேயே ரொம்ப ஓல்டஸ்ட் அவார்ட். ஸோ இந்த அவார்டை பொறுத்தவரை யார் வழங்கியிருக்கா அப்படின்னா இது வந்து நம்முடைய திரௌபதி முர்மு இருக்காங்க, நம்ம பிரசிடென்ட் திரௌபதி முர்மு, இவங்க தான் இந்த அவார்டை நியூ டெல்லியில் நடந்த ஒரு ஃபங்க்ஷனில் எல்லா நபர்களுக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் மொத்தம் 20 நபர்களுக்கு, இதில் மொத்தம் ஒரு 20 சயின்டிஸ்ட்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்டு யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா professor Shyam Sundar Rai, professor S S Rai, Shyam Sundar Rai பேர் ஞாபகம் வச்சுங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நேஷனல் ஜியோ சயின்ஸ் அவார்டில் லைஃப் டைம், இதில் நிறையா மொத்தம் ஒரு 20 வெவ்வேறு கேட்டகரி கொடுக்குறாங்க. அதில் ரொம்ப ஹையஸ்ட் கேட்டகரி என்ன அப்படின்னா இந்த life time achievement award. Life time achievement award அப்படிங்கிற இந்த ஒரு கேட்டகரி தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கேட்டகரி. ஸோ இந்த லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்டு வந்து யாருக்கு கொடுத்துருக்காங்க? Professor Shyam Sundar Rai, S S Rai, professor Shyam Sundar Rai அப்படிங்கிற இவருக்கு தான் லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து அனுப்ரணா ராய். அனுப்ரணா ராய் அப்படிங்கிற இவங்க வந்து இந்தியாவுடைய ஒரு முக்கியமான டேரக்டர். யார்? அனுப்ரணா ராய் அப்படிங்கிற இவங்க வந்து முக்கியமான டேரக்டர். இவங்களுடைய ஒரு படத்துக்காக, இவங்க டைரக்ட் பண்ண ஒரு படத்துக்கு Venice film festival அப்படிங்கிற வேர்ல்டுடைய ரொம்ப ஒரு முக்கியமான ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் பெஸ்ட் ஃபிலிம், சிறந்த திரைப்படத்துக்கான ஒரு அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ யார்? இந்தியாவுடைய ஃபிலிம் மேக்கர் அனுப்ரணா ராய். அனுப்ரணா ராய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெஸ்ட் டேரக்டர் அப்படிங்கிற இந்த ஒரு அவார்டை வெனிஸ் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் வாங்கியிருக்காங்க. எந்த படத்துக்காக? சாங்ஸ் ஆஃப் ஃபர்கட்டன் ட்ரீ. என்ன படத்துக்காக? சாங்ஸ் ஆஃப் ஃபர்கட்டன் ட்ரீ. பேர் ஞாபகம் வச்சுங்க, சாங்ஸ் ஆஃப் ஃபர்கட்டன் ட்ரீ அப்படிங்கிற இந்த ஒரு படத்துக்காக Anuparna Roy won best director. Anuparna Roy வந்து பெஸ்ட் டேரக்டர் அப்படிங்கிற இந்த ஒரு அவார்டு எந்த படத்துக்காக கொடுத்து வாங்கியிருக்காங்க? Song of forgotten tree. Song of forgotten tree அப்படிங்கிற இந்த ஒரு படத்துக்காக அனுப்ரணா ராய் அவர்கள் வினிஸ் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் பெஸ்ட் ஃபிலிமுக்கான அவார்டு வந்து வாங்கியிருக்காங்க. The film despite lives of two migrant women in Mumbai. So மும்பையில் வாழக்கூடிய மைக்ரண்ட், ரெண்டு வேறு இடத்துலேருந்து வந்து மும்பையில் வாழக்கூடிய மைக்ரன்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, ரெண்டு மைக்ரண்ட் உமனுடைய வாழ்க்கையை எடுத்துரைக்கக்கூடிய ஒரு ஃபிலிம் தான் என்ன அப்படின்னா இந்த சாங் ஆஃப் ஃபர்கட்டன் ட்ரீ அப்படிங்கிற இந்த ஒரு இது. ஓகேங்களா? ஸோ இந்த அவார்டை பொறுத்தவரை this award at the world oldest film festival. இதை வந்து இந்த வினிஸ் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் இருக்குல்ல, இதான் வந்து வேர்ல்டுடைய ஓல்டஸ்ட் ஃபிலிம் ஃபெஸ்டிவல். இது ரொம்ப சிறந்த படத்துக்காக, வெவ்வேறு மொழிகள் இருக்கக்கூடிய சிறந்த படத்துக்காக இந்த ஒரு ஃபிலிம் ஃபெஸ்டிவல் வந்து நடத்துகிறாங்க. ஓகேவா? அடுத்து young champions of earth 2025. என்னது? Young champions of earth 2025 அப்படிங்கிற இந்த ஒரு முக்கியமான அவார்டும் வந்து வழங்கப்படுது. இந்த young champions of the earth 2025 அப்படிங்கிற இந்த ஒரு அவார்டை வழங்கக்கூடிய அமைப்பு எது அப்படின்னா UNEP, United National Environment Programme. UNEP இருக்கு இல்லையா, உலகத்துடைய அந்த என்விரான்மெண்ட்டை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக உள்ள ஒரு அமைப்பு தான் யுனைடெட் நேஷன் என்விரான்மெண்டல் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லக்கூடிய யூஎன்னுக்கு கீழே வரக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ இந்த யுனைடெட் நேஷன் என்விரான்மெண்ட் ப்ரோக்ராம் கொடுக்கக்கூடிய ஒரு அவார்டு தான் என்ன அப்படின்னா young champion of earth 2025. Young champion of earth 2025 அப்படிங்கிற இந்த ஒரு அவார்டு. இதில் 30 வயசு கீழே அந்த பிஸ்னஸ்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அதில் யாராச்சும் ஏதாச்சும் ஒரு இனோவேட்டிவான ஒரு விஷயம் பண்ணி என்விரான்மெண்ட்டை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக விஷயம் பண்ணுறாங்க அப்படின்னா, என்விரான்மெண்ட்டை பாதுகாக்கிறதுக்காக ஒரு விஷயம் நடத்துகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அவார்டுக்கு பேர் தான் United Nation Environment Programme young champions award அப்படிங்கிற இந்த ஒரு அவார்டு. இந்த வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அவார்டு மொத்தம் 3 நபர்களுக்கு, இந்த அவார்டு வந்து மொத்தம் 3 நபர்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதில் இந்தியாவை சார்ந்த ஜினாலி மோடி, இந்தியாவை சார்ந்த ஜினாலி மோடி அப்படிங்கிற இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா leather from banana crop waste, இந்த பனானா நம்ம அந்த வாழை மட்டை எல்லாம் இருக்கு இல்லையா, அதுலேருந்து பனானா இதுலேருந்து லெதர் பேக் இதெல்லாம் செஞ்சதுனால யாருக்கு கொடுத்துருக்காங்க? ஜினாலி மோடி, இந்தியாவை சார்ந்த ஜினாலி மோடி. மொத்தம் மூன்று நபர்களுக்கு, மொத்தம் மூன்று நபர்கள் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு நபர் யார் அப்படின்னா இந்தியன். அவங்களோட பேர் என்ன? ஜினாலி மோடி. இது இல்லாமல் வேற யார் யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா கென்யாவை சார்ந்த ஒரு நபர். ஸோ கென்யாவை சார்ந்த ஒரு நபருக்கும் அதே மாதிரி யூஎஸ்ஏ சார்ந்த நபருக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த கென்யாவை சார்ந்த நபர் வந்து பயோடிகிரேடபிள் பேக்கிங்காக, பயோடிகிரேடபிள் பேக்கிங்காகவும், அதே மாதிரி யூஎஸ்ஏவை சார்ந்த நபருக்கு வந்து கிரே வாட்டர் ரீயூஸ் சிஸ்டத்துக்காகவும் மொத்தம் மூன்று நபர்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதில் இந்தியாவிலேருந்து யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத எக்ஸாம்பிள் கேட்பாங்க. யாருக்கு கொடுத்துருக்காங்க? ஜினாலி மோடி. ஜினாலி மோடி அப்படிங்கிற இவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம ஸ்போர்ட்ஸ் டாபிக் வந்து பார்க்கலாம். ஸோ ஸ்போர்ட்ஸை பொறுத்தவரை ஐசிசியும் கூகுள், ஸோ ஐசிசி கூகுளும் சேர்ந்து பார்ட்னர்ஷிப் போட்டிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா 2025 2025க்கான உமன்ஸ் வேர்ல்டு கப் போட்டி இந்தியாவில் நடக்குது. இது வந்து இந்தியா தான் ஹோஸ்ட் பண்ணுறாங்க. பட் என்ன நம்மளோட சேர்ந்து ஸ்ரீலங்காவும் ஹோஸ்ட் பண்ணுறாங்க. எதுக்காக அப்படின்னா இப்போது நம்ம ரீசெண்டாக பிப்ரவரி மாதம் ஐசிசி சாம்பியன்ஷிப் போட்டி நடந்துச்சு. அதை பாகிஸ்தான் வந்து ஹோஸ்ட் பண்ணாங்க. ஆனால் பாகிஸ்தானோட சேர்ந்து துபாயும் ஹோஸ்ட் பண்ணாங்க. எதுக்காக அப்படின்னா நம்ம இந்தியா வந்து இந்தியாவோட பிளேயரை நம்ம பாகிஸ்தானுக்கு அனுப்ப மாட்டோம்னு சொல்லிட்டோம் இல்லையா, அதனால ஒரு நியூட்ரல் வெனுவாக இந்தியா விளையாடக்கூடிய போட்டிகள் எல்லாமே வந்து துபாயில் நடந்துச்சு. அதே மாதிரி இந்த பெண்களுக்கான உலகக்கோப்பை போட்டி, so women's world cup 2025ல இந்தியாவிற்கு பாகிஸ்தானுடைய female cricket team, women cricket team அனுப்ப மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால பாகிஸ்தானுடைய விளையாடக்கூடிய எல்லா போட்டிகளும் ஸ்ரீலங்காவில் நடந்துச்சு. ஸோ அப்போ 2025 பெண்கள் உலகக்கோப்பை போட்டியை இந்தியாவும் ஸ்ரீலங்காவும் சேர்ந்து நடத்துனாங்க. இப்போ அந்த போட்டி வந்து முடிஞ்சிருச்சு. இப்போது இந்த போட்டியை பிரபலப்படுத்தணும், இந்த போட்டியை பற்றி நிறையா அவேர்னஸ் கிரியேட் படுத்தணும், இந்த போட்டியை பிரபலப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு முக்கியமான ஈவெண்ட் வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு முக்கியமான ஈவெண்ட் வந்து நடந்திருந்தது. என்ன அப்படின்னா ஐசிசி. ஸோ ஐசிசி என்ன பண்ணுறாங்க, இந்த பெண்களுக்கான 50 ஓவர் உலகக்கோப்பை போட்டியை பிரபலப்படுத்தணும், அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், அதை பற்றி அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஐசிசி என்ன பண்ணுறாங்க, கூகுள் கூட பார்ட்னர்ஷிப் வந்து போட்டிருக்காங்க. ஸோ கூகுள் கூட பார்ட்னர்ஷிப் வந்து போட்டிருக்காங்க. இது மூலியமாக கூகுள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுடைய எல்லா முக்கியமான பிளாட்ஃபார்ம்லையும், ஸோ கூகுளில் அதே மாதிரி கூகுள் குரோம்லையும் சரி, அதே மாதிரி கூகுளுடைய யூடியூப், என்னென்னலாம் வந்து கூகுளுடைய பிளாட்ஃபார்ம் இருக்கோ, கூகுள் ப்ளே ஸ்டோர், இந்த மாதிரி எல்லா பிளாட்ஃபார்ம்லையும் இந்த பெண்களுக்கான உலகக்கோப்பை போட்டி இருக்கு இல்லையா, ஸோ இந்த உலகக்கோப்பை போட்டி பற்றி அவேர்னஸ் வந்து கிரியேட் பண்ணுவாங்க. இந்த உலகக்கோப்பை போட்டி எங்கெங்க என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத பற்றி அவேர்னஸ் கிரியேட் பண்ணுற எல்லா விஷயங்களும் யார் பார்த்துப்பா, கூகுள் வந்து பார்த்துப்பாங்க. ஸோ அதனால ஐசிசி யார் கூட அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க, கூகுள் கூட அக்ரிமெண்ட் போட்டு கூகுளில் தான் வந்து பார்ட்னர்ஷிப்பாக சேர்த்துருக்காங்க. எதுக்காக? To inspire the future generation, make the sports more accessible அப்படிங்கிறதுக்காக, to promote 2025 women's world cup and 2026 women T20 world cup. எதுக்காக ரெண்டு போட்டி, ஒன்று 2020 நடந்த உமன்ஸ் வேர்ல்டு கப் இருக்கு இல்லையா, 50 ஓவர் போட்டி, அதை ப்ரொமோட் பண்ணுறதுக்காகவும் 2026இல் நடக்கக்கூடிய T20 world cup, இது உமன் வேர்ல்டு கப், இது ரெண்டையும் ப்ரொமோட் பண்ணணும், பிரபலப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஐசிசியும் கூகுளும் சேர்ந்து பார்ட்னர்ஷிப் போட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்து இந்தியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா ஹிஸ்டாரிக் பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஏசியா ஷூட்டிங் சாம்பியன்ஷிப். இப்போது ரீசெண்டாக ஏசியா ஷூட்டிங் சாம்பியன்ஷிப் போட்டி வந்து நடந்துச்சு. இந்த ஏசியா ஷூட்டிங் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியா சிறப்பாக வந்து செயல்பட்டு இந்தியாவிலேருந்து நிறைய நபர்கள் இந்த ஏசியா ஷூட்டிங் சாம்பியன்ஷிப்பில் அவார்டு வந்து வாங்கிருக்காங்க. ஸோ இந்தியாவை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா top the medal tally for the first time. இந்த ஏசியா ஷூட்டிங் சாம்பியன்ஷிப்பில் டாப்பில் மெடல் அந்த டேபிள் இருக்கு இல்லையா, அதில் டாப்பில் யார் தான் வந்திருக்கா? மெடல் டேலியில் இந்தியா தான் வந்து டாப்பில் வந்திருக்காங்க. ஸோ மொத்தம் இந்தியா 99 மெடல். இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 99 மெடல். இதில் 50 கோல்டு உட்பட மொத்தம் 99 மெடல்ஸ் வாங்கி இந்தியா தான் ஏசியா ஷூட்டிங் சாம்பியன்ஷிப்பில் முதல் முறையாக முதல் இடம் வந்து வந்திருக்காங்க. இதில் ரெக்கார்ட் பிரேக்கிங் யார் யாரெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னா ஃபஸ்ட்டு அங்கூர் மிட்டல் அப்படிங்கிற இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இவங்க வந்து ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க. எந்த ஈவெண்ட்டில் அப்படின்னா men's double trap event, men's double trap event அப்படிங்கிற இந்த ஒரு ஈவெண்ட்டில் அன்கூர் மிட்டல் அப்படிங்கிற இவங்க வேர்ல்டு ரெக்கார்டு வந்து பண்ணுறாங்க. அதே மாதிரி இளவேனில் வாலறிவன், இது தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு முக்கியமான வீராங்கனை தான் வந்து இளவேனில் வாலறிவன். இவங்க வந்து ஏசியா ரெக்கார்ட், இவங்க வந்து ஏசியா லெவலில் ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க. எந்த ஈவெண்ட்டில் அப்படின்னா woman air rifle. இந்த ரெண்டு பேரோட பேர் ஞாபகம் வச்சுங்க, அன்கூர் மிட்டல், இளவேனில் வாலறிவன். நம்ம ஏன்னா சில எக்ஸாம்பிள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு சில பேரை கொடுத்துட்டு இவங்க எந்த போட்டியோட தொடர்புடையவங்க, இவங்க வந்து எந்த ஸ்போர்ட்ஸோட தொடர்புடையவங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணுங்கள், இந்த பேர் இவங்க ரெண்டு பேருமே அங்கூர் மிட்டல், அதே மாதிரி இளவேனில் வாலறிவன், இவங்க ரெண்டு பேருமே எந்த போட்டியோட எந்த கேமோடைய தொடர்புடையவங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேருமே ஷூட்டிங், இவங்க ரெண்டு பேருமே எந்த போட்டி ஷூட்டிங்கோட தொடர்புடையவங்க தான் இந்த ரெண்டு நபர்களும். ஸோ நெக்ஸ்ட்டு இந்தியாவின் ஏசியா ஹாக்கி கப் 2025. ஸோ 2025ஆம் ஆண்டுக்கான 2025ஆம் ஆண்டுக்கான ஏசியா ஹாக்கி கப் வந்து பீகாரில் நடக்குது அப்படிங்கிறத நம்ம முன்னாடியே பார்த்துருந்தோம். இதுக்கான ஒரு மேஸ்கட் 2025 ஏசியா ஹாக்கி கப் வந்து எங்கே நடக்குது, இது வந்து பீகாரில் தான் வந்து நடந்துச்சு. அதே மாதிரி இந்த போட்டிக்கான ஒரு மேஸ்கட், இந்த போட்டிக்கான ஒரு சின்னத்தையும் அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கு பேர் என்ன அப்படின்னா சாந்த், CHAND Chand, CHAND Chand அப்படிங்கிற ஒரு புலி தான் என்ன அப்படின்னா இந்த 2025 ஏசியா ஹாக்கி கப்புடைய மேஸ்கட். மேஸ்கட் அப்படிங்கிறது ஒவ்வொரு கேமுக்கு முன்னாடி ஒவ்வொரு கேமுக்கும் ஒரு சின்ன மாதிரி அறிவிப்பாங்க இல்லையா, அதை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக, அதை பற்றி அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்காக. அதே மாதிரி இந்த ஏசியா ஹாக்கி கப்புடைய அந்த மேஸ்கட்டுக்கு பேர் என்ன அப்படின்னா சாந்த். சாந்த் அப்படிங்கிறது தான் அந்த ஏசியா ஹாக்கி கப்போட மேஸ்கட்டு. இதில் ஃபைனலில் யார் யார் விளாண்டா அப்படின்னா இந்தியாவும் சவுத் கொரியாவும். யார் யார்? இந்தியா வெர்சஸ் சவுத் கொரியா, இவங்க ரெண்டு பேர் தான் வந்து ஃபைனல் விளாட்றாங்க. ஸோ இதில் யார் வெற்றி பெறா அப்படின்னா இந்தியா சவுத் கொரியாவை 4-1, 4-1, இந்தியா சவுத் கொரியாவை 4-1 அப்படிங்கிற இந்த ஒரு கோல் கணக்கில் தோற்கடிக்கிறாங்க. ஸோ அப்போது இந்த ஏசியா ஹாக்கி கப் 2025 எங்கே நடந்துச்சு? இது பீகாரில் நடந்துச்சு. இதோடைய மேஸ்கட் பேர் என்ன? இதோட மேஸ்கட் பேர் வந்துச்சா. இதில் ஃபைனலில் இந்தியா என்ன பண்ணுறாங்க? இந்தியா வந்து சவுத் கொரியாவை 4-1 அப்படிங்கிற கோல் கணக்கில் தோற்கடிச்சு இந்தியா இந்த ஏசியா கப்பை வெற்றி வந்து படுறாங்க. இந்த டோர்னமெண்ட்டை பொறுத்தவரை அந்த டோர்னமெண்ட்டில் இந்தியா என்ன பண்ணவே இல்லை, இந்தியா வந்து ஒரு போட்டியிலுமே வந்து தோத்ததே கிடையாது. ஸோ அது வந்து முக்கியமான சாதனையாக பார்க்கப்படுது. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி இந்தியா என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா 2017, கிட்டத்தட்ட ஒரு 8 ஆண்டுகளுக்கு முன்னாடி 2017 தான் இந்த ஏசியா கப் ஹாக்கி கப் வந்து வெற்றி பெற்றாங்க. ஸோ இப்போது 8 ஆண்டுகளுக்கு அப்புறமா திரும்ப இந்தியா என்ன பண்ணுறாங்க? இந்த ஏசியா ஹாக்கி கப்பை வெற்றி பெறாங்க. ஓகேங்களா? இது வந்து இந்தியாவுடைய நாலாவது, இது வந்து இந்தியாவுடைய நாலாவது வெற்றி. இதுக்கு முன்னாடி 3 தடவை இந்தியா வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ இப்போது இந்தியா வந்து நாலாவது முறையாக ஏசியா ஹாக்கி கப்பை வெற்றி பெறாங்க. அடுத்து இந்தியாவுடைய பாக்ஸஸ் வந்து வேர்ல்டு பாக்ஸிங் சாம்பியன்ஷிப்ஸ், உலக பாக்ஸிங்க்கான ஒரு வேர்ல்டு சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவுடைய முக்கியமான பாக்ஸஸ் எல்லாமே வந்து மெடல் வெற்றி பெற்றிருக்காங்க. இதில் யார் யார் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு மீனாட்சி. ஸோ மீனாட்சி அப்படிங்கிற இவங்க 48 கிலோகிராம் பாக்ஸிங் கேட்டகரியில் யார்? இந்தியாவுடைய பாக்ஸர் மீனாட்சி கோல்டு வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அதே மாதிரி 57 கிலோ கேட்டகரியில் ஜாஸ்மினி லம்போரியா. ஸோ ஜாஸ்மினி லம்போரியா அப்படிங்கிற இவங்க 57 கிலோ. இதில் வேர்ல்டு பாக்ஸிங் சாம்பியன்ஷிப்பில் இந்தியாவுடைய பாக்ஸர் மீனாட்சி 48 கிலோ கேட்டகரியிலையும், அதே மாதிரி ஜாஸ்மின் லம்போரியா அப்படிங்கிற இவங்க 57 கேட்டகரியிலையும் ரெண்டு பேருமே என்ன பண்ணுறாங்க? ரெண்டு பேருமே கோல்டு மெடல். எந்த போட்டியில்? வேர்ல்டு பாக்ஸிங் சாம்பியன்ஷிப்பில் ரெண்டு பேருமே கோல்டு மெடல் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ இதோட நமக்கு என்ன இந்த எபிசோட் வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஸோ நம்ம நெக்ஸ்ட் எபிசோடில் அடுத்த கரண்ட் அஃபேர்ஸ் பற்றி பார்க்கலாம். Thank you.